வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் எவிக்ஷன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வேலையில் நடந்தது. அதில் தப்பிச்சு உள்ளே வந்த பிரஜனுக்கு ஒரு ஷாக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ளே யார் வருவா அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் எல்லாருமே லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு வண்டி உள்ள ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வந்து வருது. பிக் பாஸ் வெளியே போகலாமா, பிக் பாஸ் வெளியே போகலாமான்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. எல்லாருமே போங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிரஜன் வந்து இறங்குறாரு. பிரஜனை பார்த்த பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா, எஸ் பிரஜன் வந்துட்டாரு அப்படின்னு உடனே இன்னும் Sandra அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா போகிறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவர் வந்துட்டாருன்னு உடனே அப்பாடா அப்படின்ற மாதிரி ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. ஸோ அவங்க ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. பிரஜன் வந்து உள்ளே வந்தோடனே ஐ ஆம் பேக் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே வராரு. உடனே குடுக்குன்னு ஓடி வந்து ஹக் பண்ணிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் திடீர்னு பிரஜன் வந்து உள்ற மாதிரி ஐ மீன் அவங்க சாயிறாங்க மயக்கம் அடைஞ்சு. டக்குன்னு பிரஜன் வந்து அவங்கள கீழே சேஃபாக லேண்ட் ஆகிற மாதிரி பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாரு. உடனே தண்ணி எடுத்துருவாங்க, தண்ணி எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி பிரஜன் வந்து கத்துறாரு. உடனே வந்து அவங்க லைக் அன்கான்ஷியஸ் ஆகுறாங்க ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். உடனே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தோடனே பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. தண்ணி மட்டும் கொடுங்க, டாக்டர் வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு எல்லாம் கொஞ்சம் இடம் விடுங்கன்ற மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக காற்று போகிறதுக்காக இடம் விடுறாங்க. பிரஜன் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு. லைக் அவங்க ஆமாம் ரொம்ப அழுதாங்க அப்படின்னா மயக்கம் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து டாக்டர் வர வச்சு அவங்கள வந்து ஸ்டோர் ரூமுக்கு வந்து அனுப்புகிறாங்க. ஸோ டாக்டர் வந்து அவங்கள செக் பண்ணிவிட்டு இது பண்ணுறாங்க. ஸோ அவர் வந்து கம்பேக் கொடுத்தாரு. உள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் என்னடா அது மயக்கம் போட்டுன்ற மாதிரி ஷாக் அந்தளவுக்கு ஆகலை. பட் அவங்களுக்கு வந்து தெரியும் அவங்க ரொம்ப அழுதாங்கன்னா மயக்கம் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் உள்ள மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஐ மீன் காரில் ஏறி வெளியே போகிறப்பே தண்ணி குடிங்க குடிங்கன்னு சொன்னாங்க. பட் அவங்க வந்து அவர் வெளியே போனதுலேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்க. பட் இப்போ விஜய் சேதுபதி சார் வந்து கேட்குறாரு, ஆல்ரைட் எல்லாம் ஓகேவா அப்படின்ற மாதிரி. திரும்பவும் அவங்க ஸ்டோர் ரூமில் டாக்டர் பார்த்துட்டு திரும்பவும் உள்ளே வந்துட்டாங்க Sandra. ஸோ இந்த விஷயம் வந்து லைக் எக்ஸ்பெக்ட் பண்ணாது தான். ஏன்னா ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிருந்தோம், ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. பட் விஜய் சேதுபதி சாரே வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக வீக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க Sandra அப்படின்ற மாதிரி கலாய்க்கல அவர் கேட்டார். ஏன்னா அவங்க வந்து ரெபலாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. திடீர்னு என்னன்னா அது அழுதுட்டு மயக்கம் போடுறாங்க, ரொம்ப வீக்காக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ்க்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குல்ல, அதை தான் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கேட்டார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.